முருகனின் அறுபடை வீடு. திருப்பரங்குன்றம். முருகன் தெய்வானை வள்ளியை மணந்த திருமணம் நடைபெற்ற பவித்ர மலைத்தலம். பாறைகளுக்குள் செதுக்கிய குகை கோயிலின் அமைதி ஆன்மீக தீட்சையைப் போல உணரப்படுகிறது. சரவணபவா என காற்றை உச்சரிப்பது போல பக்தர்கள் சொல்லும் அனுபவம். கல்யாண பாக்கியமும் நல்ல தம்பதியரான வாழ்வும் அளிக்கும் அருள்நிலம். இங்கு கூறப்படும் வேண்டுதல் ஆசீர்வாதமாக நிறைவேறும் என நம்பப்படுகிறது. திருச்செந்தூர். கடற்கரையில் அமைந்த வீரத்தலம். இங்கு முருகன் அசுரன் சூரபத்மனை அழித்தார். அலைகளோடு கூட வெற்றிவேல் muruga என ஒலிக்கும் பக்தரின் ஜபக்குரல்கள். வீரமும் கருணையும் கலந்த தெய்வீக வடிவமாக இங்கு அருள் புரிகிறார். கடலில் நீராடி தரிசித்தால் மிகவும் நல்லது. போராட்டங்களில் வெற்றி மற்றும் தைரியம் வேண்டுவோர் முதலில் நினைக்கும் தலம் இது. பழனி. நான் தவறவில்லை, எனக்குத்தான் எல்லாம் என்ற ஞான பொன்மொழியுடன் நிற்கும் தண்டாயுதபாணி. அமைதியான சந்நிதியில் நின்று பக்தர்களின் அகந்தையை உருக்கி ஞானத்தை ஊட்டுகிறார். பழம் நீதான் என்ற உண்மையை உணர்த்தும் ஆன்மீக பாடம் கொண்ட தலம். இங்கே தரிசிக்கும்போது மனம் தளர்ந்து பொறுமை பெருகும். சாதுவான குருவாக முருகன் இங்கு தெரிகிறார். சுவாமிமலை. சுவாமிமலை. இந்த தலத்தில் முருகன் தந்தையான சிவனுக்கே ஓம் பிரணவம் மந்திரம் உபதேசித்தார். குருவாக விளங்கும் குமரனை குருவாய் வா குகனே என்று பக்தர்கள் வேண்டுகின்றனர். மலைமேல் உள்ள சந்நிதியை அடைவது ஆன்மீக உயர்வு அடையாளமாக கருதப்படுகிறது. வித்தை, ஞானம் மற்றும் குழந்தைகளின் படிப்பில் முன்னேற்றம் வேண்டுவோர் தரிசிக்கிறார்கள். குருபக்தியை வளர்க்கும் அரிய தெய்வீக தலம் இது. திருத்தணி. போரில் வெற்றி பெற்று அமைதியடைந்து இளைப்பாறிய தலம் இது. இங்கு முருகன் சாந்தமான தியானமூர்த்தியாக அருள் புரிகிறார். மன அழுத்தம் மற்றும் கவலை நீங்கும் அமைதி நிரம்பிய தளம். சாந்தி முருகன் என போற்றப்படும் இந்த இடம் திருமண தடை நீக்கும் பரிகார ஸ்தலமாகவும் கருதப்படுகிறது. பழமுதிர் சோலை. மரங்களாலும் மலர்களாலும் சூழப்பட்ட இயற்கை கோயிலாக விளங்கும் தலம். இங்கு முருகன் தெய்வான வள்ளி மற்றும் தேவயானையுடன் அருள் புரிகிறார். காடு முழுவதும் muruga என்று சொல்லும் அமைதியான அலை பரவியிருக்கும். குடும்ப ஒற்றுமை, அன்பு, கருணை வேண்டுவோர் இங்கு மேற்கொள்கிறார்கள். குலதெய்வ வழிபாட்டிற்கும் சிறந்த மிக புண்ணியமான தலம் இது.